செய்தி சுனன் இப்னு மாஜா நீங்கள் பார்க்கலாம். என்ன செய்தி தெரியுமா? லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மத்தி, என்னுடைய சமுதாயத்திலே ஒரு கூட்டத்தார் இருக்கிறார்கள். அதாவது ரசூலுல்லாஹ் முஸ்லிம்கள், இஸ்லாத்தை ஏற்றவர்கள், அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றவர்கள், அல்லாஹ்வை அதாவது ரசூலுல்லாஹ்வை நபியாக ஏற்ற ஒரு சமுதாயம், அவர்களை நான் அறிந்திருக்கிறேன். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? யஅதூன யௌமல் கியாமதி பிஹஸனாத்தின் அம்சாலி ஜிபாலி திஹாமத பீதன். திஹாமா என்று சொல்லக்கூடிய மலை அளவுக்கு நன்மையை எடுத்துக்கொண்டு மறுமையில வருவாங்க. விட்டு விட்டு தொழுத தொழுகையெல்லாம் இல்ல, நினைச்சா பிடிச்ச நோம்பெல்லாம் அல்ல, அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸோடு ஐந்து நேரம் பேணுதலா தொழுத தொழுகைக்கு அந்த மலையளவு எடுத்துட்டு வருவார். மலை அளவு நன்மைகள் எடுத்துக்கொண்டு வருவார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஃபயஜ்அலஹ அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஹபாஅம் மன்சூரா. காஃபிர்களுக்கெல்லாம் எந்த வேர்டை யூஸ் பண்ணினானோ அதே வேர்டை முஸ்லிம்களுக்கு யூஸ் பண்றான். மலை அளவு நன்மை, தொழுக, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, உம்ரா, தர்மம், தான தர்மம், பொதுப்பணி, பொது சேவை, மலை அளவு எடுத்துக்கொண்டு வருவார்கள். அவ்வளவு நன்மையையும் பரத்தப்பட்ட புழுதியை போன்றல்லாக்கிறோம். ஒன்றும் தேவையில்லை எனக்கு, போ, எதுவுமே தேவையில்லை. நபித்தோழர்கள் பயந்தார்கள். சகோதரர்களே, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன்னா அவங்களும் அந்த நிலைமையில தானே இருந்தாங்க, நாங்க இவ்வளவு நன்மை செய்யறோமே யா ரசூலல்லாஹ், நம்ம அவ்வளவுத்தையும் கொண்டு போனதுக்கு பின்னால அல்லாஹ் அதை பரத்தப்பட்ட புழுதிகளை போன்று ஆக்கினால் பயந்தார்கள். உடனே சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், சிஃப்ஹும் லனா ஜல்லிஹிம் லனா அல்லா நகூன மின்ஹும் வ நஹ்னு லா நஅலம். சுப்ஹானல்லாஹ். எப்படி கேட்டாங்க தெரியுமா? யா ரசூலல்லாஹ், அவங்களோட குவாலிட்டி என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், தெரியாமையாவது நம்ம போய் இதுல விழுந்துடப்படாது. அல்லாஹ் அக்பர். ஏன் தெரிஞ்சு தெரிஞ்சு நம்ம போற நபித்தோழர்கள் அவ்வளவு கவனமா இருந்தாங்க. எங்களை அறியாம போய் விழுந்தாலும் அவ்வளவு நன்மையையும் தூசியா மாறிடுமே யார் சொல்லலாம் கேட்டார்கள். சகோதரர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ், இதுதான் ஆச்சரியமான இடம். அமா இன்னஹும் இஹ்வானுக்கும், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள், முஸ்லிம்கள், அல்லாஹ்வை நம்பி இருப்பார்கள், உங்களுடைய சகோதரர்கள். வமின் ஜில்தத்திக்கும், சுப்ஹானல்லாஹ், உங்களுடைய தோளிலிருந்து வந்தவர்கள். உங்களைத்தான் யோசிப்பாங்க, உங்களைத்தான் பின்பற்றுவாங்க. இப்படியாக உங்களுடைய தோளிலிருந்து வந்தவர்கள். யஅஹுதூன மினல் லைலி கமா தஅகுதூன். அல்லாஹு அக்பர். நீங்கள் இப்ப இரவையில் எப்படி நின்று வணங்குகிறீர்களோ அதே போன்று அவர்கள் இரவையில் நின்று வணங்குவார்கள். தொழுகை மிஸ் பண்ண மாட்டாங்க, இரவு தொழுகையே மிஸ் பண்ண மாட்டாங்கன்னா ஃபர்லான தொழுகை மிஸ் ஆகுமா அவருக்கு? சாது. நீங்கள் இரவையில் எப்படி நின்று வணங்குகிறீர்களோ அதே போன்று நின்று வணங்குவார்கள். வலாகின்னஹும் அக்வாமுன். ஏன் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய ஒரு நன்மையை கூட எடுக்க மாட்டான் தெரியுமா? இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹ். பள்ளிக்கு வந்தா தொழுகை, ஜமாத்து, ஊர்ல அதாவது ஹஜ்ஜி உம்ரா எல்லாம் வெளிப்படையில் பார்த்தா சொர்க்கம் தான். முடிவெடுத்துருவோம் என்ன தெரியுமா? மாஷா அல்லாஹ், மனுஷன் அல்லாஹ் மௌத்தாயினா அங்கதான் முடிவெடுத்து விடுவோம் சகோதரர்களே. அந்த அளவு மலை அளவு நன்மைகளை சேர்த்து வைப்பார். இதா ஹலவு பிமஹாரிமில்லா, அல்லாஹ் ஹராமாக்கிய விடயத்தில் அவர்கள் தனிப்பட்டு விட்டால் இன்தஹகுஹா. நம்மள அல்லாஹ்னு ஒருத்தன் பார்க்கிறானே, படைச்ச ரப்புன்னு ஒருத்தன் இருக்கிறானே, ஏன் இதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை தெரியுமா சகோதரர்களே? அந்த செயலில் அவன் அல்லாஹ்வை மிக கேவலமானவனாக மாற்றுவான். ஒரு ஆசிரியர், எனக்கு படிச்சு தந்த ஆசிரியர் என்னை பத்தி என்ன நினைச்சிருவாரு, என்ன போனை வாங்கி பார்த்தா என்ன நினைச்சிருவாரு என்பதற்காக ஆசிரியருக்கு முன்னால் தவறு செய்ய மாட்டான் சகோதரர்களே. தன்னுடைய தாய் என்ன பெத்து வளர்த்து ஆளாக்கி இந்த நிலைமைக்கு கொண்டு வச்சிருக்கிறா, இவ பார்த்தா என்ன என்ன நினைத்திருவா என்பதற்காக ஒரு பாவத்தை செய்ய மாட்டான். என்னுடைய வாப்பா வாப்பா என்ன பார்த்து என்ன நினைச்சிருவாரு, நான் இந்த பாவத்தை பார்த்துட்டு இருக்கிற நேரம், இந்த பாவத்தை செய்யற நேரம் என்ன வாப்பா கண்டா என்ன நினைப்பாரு என்பதற்காக தவறை விடுவான். தனிமையிலே இருக்கின்ற நேரம் அன்புள்ள சகோதரர்களே, கேவலம் ஊரிலே இருக்கின்ற ஒரு ஆலிமுக்காக பாவத்தை விடுறானா இல்லையா? ஒரு மௌலவி போனை கேட்டா பதற பதட்டமிக்க தட்டப்படன்னு எல்லாத்தையும் அழிச்சு டிலீட் பண்ணி என்னை பத்தி என்ன நினைச்சிருவாரோ, எனக்கு பயான் பண்றவரு, எனக்கு உபதேசம் செய்யறவரு தப்பா நினைத்து விடக் கூடாது என்பதற்காக வாழுவான். தனிமையிலே இருக்கின்ற நேரம் என்னுடைய ரப்பு என்னை பார்க்கிறான், அவன் வெட்கப்படுவான், அவன் ரோசப்படுவான் என்ற எந்த சிந்தனையும் இல்லாமல் தன்னுடைய தாயை விட, தன்னுடைய தந்தையை விட, தன்னுடைய தாயை ஆசிரியரை விட, ஒரு ஊரில் உள்ள ஆலிமை விட கேவலமானவனாக அல்லாஹ்வை ஆக்குவான். விளங்காத அவனுக்கு. அன்புள்ள சகோதரர்களே.